உமிழ்நீர் மழையில் நனையும் பயிர், புரட்சியாளர்களின் உயிர். நான் தான் மைக் பேசுகிறேன். கனல் பேச்சுக்கு கருகிட மாட்டேன், ஐஸ் பேச்சுக்கு உருகிட மாட்டேன். அரசியல் குளத்தில் தேறுதல் மீனுக்காக ஒற்றை காலில் தவம் செய்யும் மின்சார கொக்கு, மன்றங்களில் சிறகுகளே இல்லாமல் பறக்கும் மந்திர பறவை, அனைத்து கட்சி மேடைகளையும் அலங்கரிக்கும் ஒரே சின்னம் நான் தான். உன் குரலை உள்வாங்கி உள்வாங்கி உனக்கே சின்னமானேன். நான் தான் ஒளிவாங்கி. இன்று மக்கள் மன்றத்தில், நாளை ஆட்சி மன்றத்தில். ஏப்ரல் ஒன்றில் ஏமாந்தால் ஒரு நாள் தான் ஏமாற்றம். ஏப்ரல் பத்தொன்பதில் ஏமாந்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு ஏமாற்றம். சிந்திப்போம், வாக்களிப்போம்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி.